Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது.
கொமாண்டோக்கள் நகர்வு. கொக்குவில் கிராம சபைக்கு அருகே இருந்த வெளியில் தரையிறங்கிய 103 பராக் கொமாண்டோக்களும் செயலில் இறங்கினார்கள். யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடம் அருகே தரையிறங்கிய சீக்கிய காலாட்படையினரின் கதி பற்றி பராக் கொமாண்டோக்களால் அறிய முடியவில்லை. சீக்கிய காலாட்படையினர் தமது இடத்திற்கு வந்து சேருவார்கள் என்று முதலில் பராக் கொமாண்டோக்கள் தாமதித்தனர். மேலும் தாமதிக்க வாய்ப்பில்லாத நிலையில் பராக் கொமாண்டோக்கள் செயலில் இறங்கினார்கள். அவர்கள் ஒரு வரைபடம் வைத்திருந்தனர். பிரபாகரன் முகாமிருந்த பிரம்படி வீதிக்கு அருகே ரயில்வே பாதை இருந்தது. ரயில்வே பாதையை பிரதான அடையாளமாக வைத்துத்தான் பிரம்படி வீதியை கண்டுபிடித்து உள்ளே செல்ல வேண்டும். பிரம்படி வீதி போன்ற ஒரு பகுதியில் வரைபடத்தை மட்டும் வைத்துக்கொண்டு குறிப்பிட்ட வீடு எது என்று அடையாளம் கண்டுபிடித்து விட முடியாது. பிரம்படி வீதிக்குள் புகுந்து அங்குள்ள சிலரை பணைய கைதிகளாக பிடித்து வைத்து மிரட்டி பிரபாகரனின் முகாமை கண்டுபிடிக்குமாறு கேட்பதுதான் பராக் கொமாண்டோக்களின் நோக்கம். கொக்குவில் கிராம சபை வெளியிலிருந்து பிரம்படி வீதி வரை வந்து சேருவதற்கிடையில் புலிகளின் தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும். அதனால் வீட்டு மதில் சுவர்களால் ஏறி குதித்து உள்வழியாக முன்னேறினார்கள் பராக் கொமாண்டோக்கள். யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடம் அருகே நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையின் வேட்டொலிகள் அப்பகுதி மக்களை கிலிகொள்ள வைத்திருந்தன. நாய்கள் குரைத்துக் கொண்டிருந்தன. அமைதி கெட்டு பயங்கர சூழ்நிலை தோன்றிவிட்டது. இப்படியான சந்தர்ப்பங்களில் பொதுவாக யாரும் வீடுகளை விட்டு வெளியே வருவதில்லை. உள்ளேயே பயந்து கொண்டு கதவுகளை இறுக மூடிக்கொண்டு இருந்து விடுவார்கள். அதனால் பராக் கொமாண்டோக்கள் வீட்டு மதில்களை தாண்டி வளவுகள் வழியாகச் சென்றதை யாரும் பார்க்கவில்லை. நாய்கள் குரைத்தாலும் கூட வெளியே வந்து பார்க்க யாருக்கும் துணிச்சலில்லை. புலிகள் வீதிகளில் நடமாடத் தொடங்கிவிட்டனர். ஆயினும் பராக் கொமாண்டோக்கள் சென்ற பாதையை அவர்களால் உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. சாதாரண நேரமென்றால் நாய்கள் குரைப்பதை வைத்து ஊகித்திருக்க முடியும். பல்கலைக்கழக மருத்துவ பீடம் அருகே வேட்டொலிகள் கேட்கத் தொடங்கியதும் நாய்கள் குரைக்கத் தொடங்கியதால் புதிய நபர்களை கண்டுதான் நாய்கள் குரைக்கின்றன என்று ஊகிக்க முடியவில்லை. வீடு முற்றுகை. ஆர்ப்பாட்டம் எதுவுமில்லாமல் நிதானமாகவே பராக் கொமாண்டோக்கள் முன்னேறிச் சென்றனர். அதிகாலை 1 மணிக்கு தரையிறங்கிய பராக் கொமாண்டோக்கள் பிரம்படி வீதிக்குள் நுழைந்த போது நேரம் அதிகாலை 4 மணி. பிரபாகரனின் முகாமுக்கு அருகே கிட்டத்தட்ட 100 யார் தொலைவில் உள்ள ஒரு வீட்டின் கதவு தட்டப்பட்டது. அது ராஜா என்பவருக்கு சொந்தமான வீடு. இரவு முழுவதும் வேட்டொலிகள் கேட்டமையால் ராஜாவும் அவரது குடும்பத்தினரும் விழித்துக் கொண்டிருந்தனர்.
துப்பாக்கிச் சத்தங்கள் சற்று ஓய்ந்தது போல தெரிந்த நிலையில் அப்போதுதான் தூங்கலாம் என்று படுக்கைக்கு சென்றார் ராஜா. கதவு தட்டப்பட்டதும் வாரிச் சுருட்டிக் கொண்டு எழுந்து வந்தார். கதவை திறக்க பயமாக இருந்தது. யார் வந்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. திறக்காமல் இருந்தாலும் பிரச்சனைதான். மெல்ல கதவை திறந்து எட்டி பார்த்த ராஜாவின் முகமெதிரே துப்பாக்கி முனை நீண்டது. சத்தம் போட வேண்டாம் என்று சைகை காட்டியபடியே பரா கொமாண்டோக்கள் சிலர் வீட்டுக்குள் புகுந்தனர். ராஜாவின் குடும்பத்தினரை வெளியே அழைத்து வீட்டை சோதனை போட்டனர். ராஜாவின் வீட்டில் ஒரு படம் மாட்டப்பட்டிருந்தது. படத்தை பார்த்துவிட்டு பரா கொமாண்டோ வீரர் ஒருவர், யார் இவர், பிரபாகரனா என்று கேட்டார். இல்லை இல்லை, குருமகராஜி என்று சொன்னார் ராஜா. ராஜாவையும் அவரது குடும்பத்தினரையும் பணைய கைதிகளாக வைத்துக்கொண்டு கிட்டத்தட்ட அரை மணித்தியாலங்கள் அங்கு தாமதித்தனர் பரா கொமாண்டோக்கள். மேலிடத்திலிருந்து முக்கிய உத்தரவை எதிர்பார்த்து அவர்கள் தாமதித்திருக்கலாம். ஏனெனில் பிரபாகரனை கைது செய்துவிட்டால் உடனடியாக ஹெலிகாப்டர் மூலமாக அவரை கொண்டு செல்ல வேண்டும். ஹெலி வந்து தரையிறங்க பாதுகாப்பான தற்காலிக தளப்பிரதேசத்தை ஏற்படுத்த வேண்டும். அனைத்து நடவடிக்கைகளுக்கும் 100 பேர் மட்டும் போதாது. ஏற்கனவே திட்டமிட்டபடி பிரபாகரனின் முகாமை முற்றுகையிட்டு அவரை பிடிப்பது மட்டும்தான் கொமாண்டோக்களின் வேலை. தளப்பகுதியொன்றை உருவாக்கி நடவடிக்கை முடியும் வரை அதனை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது சீக்கிய மெதுரக காலாட்படையினரின் பொறுப்பு. சீக்கிய காலாட்படையினரின் உதவி கிடைக்காமையினால் மேலதிக உதவி அனுப்பப்படுமா என்று அறிவதற்கு பரா கொமாண்டோக்கள் தமது மேலிடத்துடன் தொடர்பு கொண்டிருக்கலாம். ஆனால் உதவி அனுப்பக்கூடிய நிலையில் மேலிடம் இருக்கவில்லை. இறுதியாக ராஜாவையும் அவரது மைத்துனரையும் பணைய கைதிகளாக கொண்டு பிரபாகரனின் முகாமை காட்டுமாறு மிரட்டினார்கள். கொமாண்டோக்களோடு ஒத்துழைக்க மறுத்தால் குடும்பத்தையே அழித்து விடுவார்கள் என்று பயந்தார் ராஜா. புலிகள் தாக்குதல். ராஜாவையும் அவரது மைத்துனர் குலேந்திரனையும் தமக்கு வழிகாட்டிக் கொண்டு முன்னே செல்லுமாறு கூறினார்கள் கொமாண்டோக்கள். இதேவேளை பிரபாகரனின் முகாம் இருந்த பகுதியைச் சுற்றியுள்ள பகுதிகளில் புலிகள் நிலையெடுத்து தயாராக இருந்தனர். கொக்குவில் பகுதிக்குள் இன்னொரு படைப்பிரிவு தரையிறங்கியுள்ளது என்பது புலிகளுக்கு தெரியும். கொக்குவிலை முற்றுகைக்குள் வைத்திருந்து விடிந்த பின்னர் அப்படைப்பிரிவை முற்றாக அழித்து விடுவதுதான் புலிகளின் திட்டம். யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடம் அருகே சீக்கிய காலாட்படையினர் தரையிறங்கிய போதே பிரபாகரன் உஷாராகிவிட்டார். அதனால் அவர் எப்போதோ முகாமிலிருந்து பாதுகாப்பாக வெளியேறிச் சென்று விட்டார். முகாமில் இருந்த முக்கிய ஆவணங்கள் மற்றும் ஆயுத தளபாடங்களை அகற்றும் பணி அதிகாலை 4 மணி வரை நடைபெற்றது. பரா கொமாண்டோக்கள் பிரபாகரனின் முகாமை நெருங்குவதற்கு 3 மணி நேரம் முன்பாகவே பிரபாகரன் வெளியேறிவிட்டார்.
பிரபாகரன் வெளியேறிய போதும் அவரது முகாமைச் சுற்றி புலிகள் பாதுகாப்பு வளையம் அமைத்திருந்தனர். பிரம்படி ஒழுங்கைக்குள் பிரபாகரனின் முகாமிருந்த வளைவில் அதிரடிப்படையினர் திரும்பினார்கள். அவர்கள் ஒருவர் பின் ஒருவராக நகர்ந்து வருவதை தென்னங்காணியொன்றில் தென்னைகளில் மறைந்திருந்த புலிகள் கண்டுபிடித்தனர். புலிகளின் துப்பாக்கிகள் சீறத் தொடங்கின. பரா கொமாண்டோ வீரர்கள் மூவர் சூடுபட்டு தரையில் சரிந்தனர். ஏனைய வீரர்கள் தரையோடு படுத்துக்கொண்டு எங்கிருந்து சுடுகிறார்கள் என்று கவனித்தார்கள். வழிகாட்டியாக வந்த ராஜா அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். அருகில் இருந்த வீடொன்றின் பின்னால் மறைந்து கொண்டு உயிர் தப்பினார். தென்னைகளின் மறைவிலிருந்து சுட்டுவிட்டு துப்பாக்கி பிரயோகத்தை நிறுத்திய புலிகள் தரையில் படுத்துக்கொண்ட கொமாண்டோக்கள் எழுந்து கொள்ளட்டும் என்று காத்திருந்தனர். அதனால் புலிகள் எங்கிருந்து சுட்டனர் என்பதை பரா கொமாண்டோக்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. தென்னங்காணிக்கு முன்னால் இருந்த வீடுதான் அவர்கள் பார்வையில் பட்டது. அங்கிருந்துதான் புலிகள் சுடுகிறார்கள் என்று நினைத்து விட்டனர். மோட்டார் தாக்குதல். தரையில் படுத்திருந்தபடியே சிறிய மோட்டார் மூலமாக அந்த வீட்டை குறிபார்த்தனர். துப்பாக்கி சத்தம் கேட்டதால் மெல்ல எட்டி பார்த்த வீட்டுக்காரர் பொன்னம்பலம் அதனை கண்டுவிட்டார். செல் அடிக்கிறாங்கள், கீழே படுங்கோ என்று கத்திக்கொண்டே விழுந்து படுத்து விட்டார். செல் வீட்டு கூரையை உடைத்துக் கொண்டு விழுந்தது. கீழே படுத்துக் கொண்டதால் அவர்கள் உயிர் தப்பினார்கள். சண்டை தொடங்கிவிட்டது. ஓடி தப்ப வேண்டும் என்று அப்பகுதியில் உள்ளவர்கள் பலர் பரபரப்பானார்கள். தனபாலசிங்கம், கோபாலகிருஷ்ணன் என்னும் 2 பேர் ஒழுங்கைக்குள் வந்து நிலைமைகளை நோட்டமிட்டனர். இந்திய படை இங்கே வந்துவிட்டது. இனிமேல் இங்கிருப்பது ஆபத்து. அதனால் குடும்பத்தினரை வேறு இடத்திற்கு கூட்டிச் செல்ல வேண்டும் என்று நினைத்தனர். அவர்கள் விரைவாக வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்க அவர்களை கண்டுவிட்ட கொமாண்டோக்கள் சுடத் தொடங்கினார்கள். இருவரும் தலைதெறிக்க ஓடி வீட்டுக்குள் புகுந்தபோது அவர்கள் பின்னால் கொமாண்டோக்களும் புகுந்து விட்டனர். வீட்டுக்குள் இருந்தவர்கள் கைகளை உயர்த்தி கொண்டும் கை கூப்பிக் கொண்டும் மன்றாடினார்கள். அதனை கவனிக்கும் நிலையில் கொமாண்டோக்கள் இல்லை. சடசடவென்று சுட்டுத் தள்ளினார்கள். தனபாலசிங்கம், கோபாலகிருஷ்ணன், தனபாலசிங்கத்தின் மனைவி, அவர்களின் குழந்தை, அவர்கள் வீட்டில் இருந்த ஜீவா என்னும் பெண், அவரது 9 வயது மகன் மற்றும் அங்கிருந்த 6 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 7 வயது சிறுவன் ஒருவன் மட்டுமே காயங்களுடன் உயிர் தப்பினான். தம்மை காப்பாற்ற வந்திருப்பதாக தமிழர்களால் ஆனந்த கண்ணீருடன் ஆராத்தி எடுத்து வரவேற்கப்பட்ட இந்திய படையின் முதல் வேட்டையில் ஒரு தமிழ் குடும்பம் அழிந்தது. பிரம்படி ஒழுங்கைக்குள் இருந்து தப்பியோட முற்பட்ட பொதுமக்கள் சிலர் தொடர்ந்து ஓட முடியவில்லை. இந்திய படை கிட்டத்தில் வந்துவிட்டது. ஓடுவதை விட ஒளித்திருப்பதே பாதுகாப்பு என்று நினைத்தனர். அதனால் பக்கத்தில் இருந்த வீடுகளுக்குள் புகுந்து கொண்டனர்.
வீட்டுக்குள் சூடு. பொழுது விடிந்துவிட்டது. புலிகள் ஆங்காங்கே மறைந்திருந்து தாக்கத் தொடங்கினார்கள். வீட்டு வளவுகளூடாக முன்னேறிய கொமாண்டோக்கள் சந்தேகப்படும்படியான வீட்டுக் கதவுகளை தட்டினார்கள். அவ்வாறு தட்டப்பட்ட வீடுகளில் ஒன்று மங்கையர்க்கரசி விஸ்வலிங்கம் என்பவரது வீடு. வீட்டின் உள்ளே 10 பேர் இருந்தனர். கதவு தட்டப்பட்ட போதும் பயத்தில் அவர்கள் திறக்கவில்லை. கதவை உடைத்து திறந்த கொமாண்டோக்கள் அதே வேகத்தில் சுட்டுத் தள்ளினார்கள். உள்ளே இருந்த 10 பேரும் துடிதுடித்தபடி சுருண்டு விழுந்தனர். பிரபாகரனை பிடிக்க வந்த கொமாண்டோக்கள் இப்போது தமது நோக்கத்தை மாற்றிக்கொண்டனர். பிரபாகரனை இனி பிடிக்க முடியாது, அங்கிருந்து தாம் தப்பிச் செல்வதுதான் இப்போதுள்ள பணி என்று தீர்மானித்து விட்டனர். குடியிருப்புகள் மத்தியில் தற்காலிகமான தளம் ஒன்றை உருவாக்கி கொண்டு உதவி வரும் வரை காத்திருக்க திட்டமிட்டனர். வீட்டு கூரைகளில் படுத்து நிலையெடுத்துக் கொண்ட கொமாண்டோக்கள் தாம் இருந்த பகுதியை புலிகள் நெருங்கிவிடாமல் செல்களை ஏவிக் கொண்டிருந்தனர். ஏற்கனவே பொதுமக்கள் பலர் வீடுகளை விட்டு ஓடியதால் கூரைகளை பதம் பார்த்த செல்களால் உயிரிழப்புகள் அதிகம் ஏற்படவில்லை. ஓட முடியாமல் இருந்தவர்களும் வீடுகளுக்குள் கட்டில்களில் கீழே படுத்துக் கொண்டனர். பிரம்படி வீதியின் முன்பாக உள்ள நந்தாவில் வீதியிலுள்ள வீடொன்றில் குடியிருந்த பாலசுப்பிரமணியம் என்பவரும் அவரது குடும்பத்தினரும் வீட்டுக்கு வெளியே வந்து பனைமரம் ஒன்றின் கீழ் ஒளிந்திருந்தனர். வீட்டுக்குள் இருந்தால் செல்லடியால் பலியாக வேண்டியிருக்கும் என்ற பயத்தில் பனைமரத்தின் கீழே இருந்தனர். ஆனால் செல்லொன்று அங்கும் விழுந்து வெடித்தது. பாலசுப்பிரமணியத்தின் மகன் பலியானார். கல்வி பொதுத்தராதர உயர்தர வகுப்பில் கல்வி கற்றுக் கொண்டிருந்தவர் அவர். உயிர்ப்பயம் தேடி ஓடிய மக்கள் கொக்குவில் இந்து கல்லூரி நோக்கிச் சென்றனர். இந்திய படை காலத்தில் முதலாவது அகதி முகாம் கொக்குவில் இந்து கல்லூரியில் உருவாகத் தொடங்கியது. தொடர்பு மையம். பிரம்படி வீதியில் நைஜீரியாவில் கடமையாற்றிவிட்டு திரும்பிய ஆசிரியரின் வீடு இருந்தது. வீட்டு ஜன்னல் வழியாக ஒரு துப்பாக்கி முனை உள்ளே நீள்வதை அவர் பார்த்தார். அடுத்ததாக ஒரு முகம் தெரிந்தது. கதவை திறக்குமாறு சைகை மூலம் அந்த கொமாண்டோ கட்டளையிட்டார். கதவு திறக்கப்பட்டதும் இன்னொரு கொமாண்டோ வாசலில் நின்று சைகை காட்டினார். 10-15 கொமாண்டோக்கள் மறைவில் இருந்து வெளிப்பட்டனர். பின்னர் வீட்டுக்குள் புகுந்த கொமாண்டோக்கள் ஆசிரியரையும் அவரது மனைவியையும் பிடித்து கைகளை பின்னால் கட்டினார்கள். அங்குள்ள ஒரு அறையில் போட்டு பூட்டினார்கள். பிரம்படி வீதியில் ஒரு பகுதியை பிடித்து வைத்துக் கொண்ட பரா கொமாண்டோக்கள் அந்த ஆசிரியரின் வீட்டை தமது தொடர்பு மையமாக்கிக் கொண்டனர். அங்கிருந்து கொண்டுதான் மேலிடத்துடன் தொடர்பு கொண்டு தாம் எங்கு இருக்கின்றோம் என்ற தகவலை சங்கேத மொழியில் தெரிவித்தனர். அவர்கள் அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்ற வழிநடத்தலும் மேலிடத்திலிருந்து கிடைக்கத் தொடங்கியது.
ஹெலித் தாக்குதல். அதன் பின்னர் செல்லடிகளை நிறுத்திக் கொண்டு புலிகள் தேடி வந்தால் முற்றுகைக்குள் அவர்களை இழுத்து தாக்கலாம் என்று காத்திருந்தனர். உதவி வரும், அதுவரை சமாளித்துக் கொள்ளுங்கள் என்று பரா கொமாண்டோக்களுக்கு செய்தி கிடைத்துவிட்டது. மோதல் ஓய்ந்துவிட்டது, இனிமேல் வீடுகளுக்கு செல்லலாம் என்று பொதுமக்கள் சிலர் திரும்பி வந்தனர். காத்திருந்த பரா கொமாண்டோக்கள் சற்றும் யோசிக்கவில்லை, சுட்டுத் தள்ளினார்கள். கொக்குவில் தொழில்நுட்பக் கல்லூரிக்குள் புகுந்த பரா கொமாண்டோக்கள் சிலர் அங்கிருந்த மாணவர்கள் சிலரை பிடித்து பணைய கைதிகளாக வைத்திருந்தனர். இவ்வாறான அவலங்களோடு அக்டோபர் 12ஆம் தேதி கழிந்தது. புலிகள் முற்றுகையிட்டு நிற்க பரா கொமாண்டோக்கள் உள்ளேயே இருந்தனர். தரைவழி மூலமாக அவர்கள் வெளியேறிச் செல்ல முடியாது என்றே புலிகள் நம்பியிருந்தனர். ஹெலிகாப்டர் வந்து தரையிறங்க முடியாமல் தாக்கினால் போதும், பரா கொமாண்டோக்கள் தப்பவே முடியாது என்று நினைத்தனர். அக்டோபர் 13ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு இந்திய படை ஹெலிகாப்டர்கள் கொக்குவில் பிரம்படி பகுதியின் மேலாக பறந்து துப்பாக்கி வேட்டுகளை தீர்த்தன. கெலிதான் தரையிறங்கப் போகிறது என்று நினைத்த புலிகள் அப்பகுதியில் கெலி தரையிறங்கக்கூடிய இடங்களில் தயாராக காத்திருந்தனர். ஆனால் இந்திய படையின் திட்டம் வேறாக இருந்தது. புலிகள் எதிர்பாராத ஒரு கோணத்தில் பரா கொமாண்டோக்களை மீட்டெடுக்க திட்டம் தீட்டினார்கள் இந்திய படை அதிகாரிகள்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.